Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்களா, நம்ம நிலா வந்து சேரனுக்காக கார்த்திகாவோட வீட்டில் பொண்ணு கேட்டு போய் ரொம்ப அசிங்கப்பட்டு வந்து நிற்கிறாங்க. இதனால் நடேசன் பயங்கரமாக அவங்க மேலே கோவப்படுறாங்க. சேரனுமே நிலாவை திட்டாமல் அவங்க நாலு பேரையும், அதாவது அவங்க தம்பிங்க மூணு பேர் மேலும் கோவப்படுறாங்க. நிலாவை பேசவே விட மாட்டேன்றாங்க. இதுக்கப்புறம் நிலா வந்து இதுக்கெல்லாம் காரணம் நான் தானே, நீங்கள் அவங்க பல்லவனும் பாண்டியனும் சோழனையும் எதுக்காக திட்டுறீங்க அப்படின்னு நிலா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லைப்பா, எதுக்காக நீ அங்கே போய் அசி நின்று அசிங்கப்பட்டு வந்தீங்க? நான் இப்போ நீங்கள் ஒரு பொண்ணு பார்த்துருக்கீங்களா, அந்த பொண்ணுக்கு கூட எனக்கு பிடிச்சிருக்கு, அது அடிக்கடிக்கு ஃபோன் பண்ணி பேசுது, நான் அந்த பொண்ணவே கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா, நீங்கள் எதுக்காக கார்த்திகாவோட வீட்டில் போய் நின்று அவமானப்படுறீங்க அப்படின்ற மாதிரி சேரன் கேட்டுக்கிட்டு போயிடுறாங்க. இப்போது நிலா அவங்க நான் மூணு பேருக்கிட்டேயும் என்னால் தானே உங்களுக்கு அப்படின்னு அசிங்கம் அப்படின்னு சொல்லி சாரி அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கப்புறம் நிலா மறுநாள் காலையில் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் கார்த்திகாவை சந்திக்கிறாங்க. கார்த்திகாவுமே சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்க முடியல அப்படின்னு சொல்லி இந்த க எனக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை கல்யாணம் எப்படியாவது நின்றணும், சேரன் மாமா கூட நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சேர்ந்து வாழணும் அப்படின்ற மாதிரி சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இதை நம்ம நிலா பார்த்ததும் கார்த்திகா கிட்ட போய் பேச போகிறாங்க. நீங்கள் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்ததை நான் எல்லாத்தையுமே பார்த்தேன், நான் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசணும், தனியாக வரீங்களா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இப்போ கார்த்திகாவும் நிலாவும் தனியாக பேசிக்கிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்களா, நிலா கார்த்திகா கிட்ட சேரன் உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல, அப்போ ஏன் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க கூடாது துணிஞ்சு அப்படின்னு கேட்குறாங்க. என்னால் ஏதாச்சும் பிரச்சனை வரும் அப்படின்னு நிலா கார்த்திகா சொல்கிறாங்க. எந்த பிரச்சனை வந்தாலையும் சமாளிக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னா அப்படின்ற மாதிரி நிலா கார்த்திகாவை கன்வின்ஸ் பண்ணுறாங்க. கார்த்திகாவுமே கல்யாணத்துக்கு சம்மதிச்சிடுறாங்க. இன்றைக்கே வந்து இந்த கோயிலில் உங்களுக்கும் சேரனுக்கும் கல்யாணம், நீங்கள் கரெக்டாக டைமுக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நிலா கார்த்திகா கிட்ட. கார்த்திகாவுமே சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இப்போது இந்த பக்கம் சேரனை எப்படி சமாளிக்கிறது, என்ன சொல்லி கூட்டிகிட்டு போகிறது அப்படின்னு நிலா வந்து ஒரு மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. அந்த பக்கம் கார்த்திகாவுமே ரொம்பவே வந்து சந்தோஷமாக போகிறாங்க. இதை பார்த்ததும் வீட்டில் அவங்களுக்கு எல்லாருக்குமே சந்தேகம் வந்துடுது. கார்த்திகாவோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும், என்ன இவ கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு போனால் எவ்வளோ சந்தோஷமாரா, என்ன காரணமாக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. எங்கடி எங்கே போயிட்டு வர, கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி அந்த அந்த கொலகார குடும்பத்தை போய் பார்த்துட்டு வரியா, ரொம்ப சந்தோஷமாக வர அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா நான் நிஜமாவே கோயிலுக்கு தாம்மா போயிருந்தேன், என்னம்மா சந்தேகமாக கேட்குறேன், த சந்தோஷமாக இருந்தாலும் தப்பு, சோகமாக இருந்தாலும் தப்புன்னு சொல்கிறியாம்மா, நீ இதுக்கு மேலே நான் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்க போகிறதில்ல, நீ எனக்காக வேறு மாப்பிள்ளை பார்த்துட்டீங்க, வசதியான மாப்பிள்ளை வேறு, நான் இதுக்கு மேலே என் மனசை மாற்றிக்கிறதாம்மா நல்லது, உங்களுக்காக நான் அந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம கார்த்திகா அவங்களுடைய அப்பா அம்மா கிட்ட வேறு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது ரூமுக்கு போயிட்டு பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நாம் கண்டிப்பாக சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும், நிலா சொன்ன மாதிரி டைமுக்கு அங்கே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா இங்கே எல்லாமே வந்து ரெடியாக ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறாங்க. அதாவது இங்கேருந்து நம்ம சேரீ கட்டிட்டு போனால் கண்டுபிடிச்சிருவாங்க வீட்டில், அதனால் நம்ம அங்கே போயிட்டு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து தனியாக சாரீஸ் எல்லாம் வந்து கல்யாணத்துக்காக ரெடி பண்ணி ஏற்பாடு பண்ணி வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம நிலா சேரன்கிட்ட பேச போகிறாங்க. இங்கே பாருங்கண்ணே, நான் கார்த்திகாவை கோயிலில் பார்த்து பேசினேன், உங்களுக்கும் கார்த்திகாவுக்கும் பிடிச்சிருக்கு, அவங்க வீட்டில் பொண்ணு கேட்டால் தான் தரலை, நீங்கள் என் கூட வாங்க, இன்றைக்கி கார்த்திகாவுக்கும் உனக்கும் கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டதும் சேரனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க மூணு பேருக்கிட்டையும் பல்லவன், பாண்டியன், சோழன்கிட்டையும் சொல்கிறாங்க நிலா, இந்த மாதிரி கார்த்திகாவுக்கு நம்ம அண்ணாவை கல்யாணம் பண்ணி வச்சலாம், அதுக்கப்புறம் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம சமாளிச்சுக்கலாம், அவங்க பொண்ணு கொடுக்கல அப்படின்றதுக்காக நம்ம இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கக்கூடாது, விட்டுட்டு இவங்க வேறு வேறு கல்யாணம் பண்ணிக்கலாம்னா சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு நிலா அவங்க மூணு பேரையும் கன்வின்ஸ் பண்ணி சேரனையும் கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த விஷயம் நம்ம நடேசனுக்கு வந்து தெரியாது. இப்போது எல்லாரும் கோயிலில் கோயிலுக்கு போயிட்டு ரெடியாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. என்னப்பா இந்த பொண்ணு வந்துடும்ல, நம்ம கார்த்திகா வந்துடுவா இல்லை, வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அவளை நம்பி, அப்புறம் அவள் கடைசி நிமிஷத்தில் வராத போயிட்டா அப்படின்னா நமக்கு தான்ப்பா பிரச்சனை அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைண்ணே, கண்டிப்பாக கார்த்திகா வந்துடுறேன்னு சொல்லியிருக்கா, வந்துடுவானே, உங்களை அவளை அவளுக்கு உங்களை எவ்வளோ பிடிக்கும்னு எனக்கு தெரியும், அவள் உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாமல் எவ்வளோ வருத்தப்படுறா அப்படின்றது எனக்கு தெரியும், கண்டிப்பாக அவள் வந்துடுவா, நீங்கள் வேணும் அப்படின்றதுக்காக வருவான்னு, அவள் வீட்டையும் எதிர்த்து வரேன்னு தான் சொல்லியிருக்கா அப்படின்ற மாதிரி நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க சேரன் கிட்ட. சேரன் இருந்துக்கிட்டு இங்கே என்ன நீங்கள் போயிட்டு கார்த்திகா வர்றதுக்குள்ளே ரெடி ஆகிட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா கார்த்திகா வந்துட்டோம், அதுக்கப்புறமே ரெடி ஆகிக்கலாம் அப்படின்னு சேரன் சொல்கிறாங்க. சரிண்ணே வெயிட் பண்ணி பார்க்கலாம், இன்னும் டைம் இருக்குல்ல, வந்துடுவா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் இந்த பக்கம் நம்ம கார்த்திகா வீட்டில் யாரும் இல்லாத சமயமாக பார்த்து, அதாவது வெளிப்புறமாக வந்து அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்க பேக்கை எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு வந்து கிளம்புறாங்க. ஒரு ஆட்டோ பிடிச்சி அவசர அவசரமாக யாராச்சும் பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீ கார்த்திகாவுக்கு தெரிஞ்சவங்க அவங்க வீட்டில், அதாவது அவங்க சொந்தக்காரங்க யாரோ ஒருத்தர் கார்த்திகா அவசர அவசரமாக பேக் எடுத்துக்கிட்டு போகிறத பார்த்துடுறாங்க. இப்போது கார்த்திகா நேராக கோயிலுக்கு போயிடுறாங்க, க கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. இந்த சமயத்தில் கார்த்திகாவை பார்த்ததும் சேரனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நிலா இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கண்ணே கார்த்திகா வந்துட்டா, நீங்கள் வரமாட்டான்னு சந்தேகத்திலே பேசிகிட்டு இருந்தீங்களே, கண்டிப்பாக அவள் வருவான்னு நான் சொன்னேனே, என்ன கார்த்திகா ரெடி ஆகாமே வந்திருக்கு அப்படின்னு. இல்லை நிலா, வீட்டிலேருந்து ரெடி ஆகிட்டு வந்தால் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்ல, அதனால தான் நான் பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நான் இங்கே எங்கேயாச்சும் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் அண்ணா நீங்கள் போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்துடுங்க, சொல்லு நீங்கள் அண்ணாவை கூட்டிகிட்டு போய் ரெடி பண்ணிட்டு வந்துடுங்க, நான் கார்த்திகாவை கூட்டிகிட்டு போய் ரெடி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒரு பக்கமாக ரெடி ஆகிறதுக்காக போகிறாங்க. இந்த பக்கம் அங்கே கார்த்திகாவுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க வந்து பார்த்துட்டாங்க இல்லைங்களா, அவங்க போயிட்டு நேராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திகோட அம்மா கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. விஷயத்த கேள்விப்பட்டது அவங்க பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என் பொண்ணு அப்படியெல்லாம் பண்ண மாட்டா, அவள் எங்கேயும் போயிருக்க மாட்டா, அவள் இப்போ தானே கோயிலுக்கு போயிட்டு வந்து ரூமில் இருக்கா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு ரூமில் தடக்க போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா கார்த்திகா இருக்கிறதில்ல. இதை பார்த்ததும் அவங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியல. உடனே கார்த்திகாவோட அப்பாவுக்கு, ஏங்க இங்கே பாருங்கள், நம்ம பொண்ணு வீட்டில் இல்லை, எங்கேயோ ஆட்டோவில் அவசர அவசரமாக பேக் எடுத்துகிட்டு போனதா இவர் வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க அவங்கக்கிட்ட. இப்போது கார்த்திகா நல்லா இங்கே தான் எங்கேயாச்சும் இருப்பா, நல்லா தேடி பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க, நான் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், கார்த்திகாவை காணோம். கண்டிப்பாக அவனுங்க தான் ஏதாச்சும் பண்ணிரி பொண்ணுடைய மனசை மாற்றி வர வச்சிருப்பானுங்க, நாம் அங்கே போய் கேட்டால் தெரிஞ்சிடும், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக நம்ம சேரனுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே நடேசன் மட்டும்தான் இருக்காங்க, வீட்டில் யாரும் இருக்கிறதில்ல. இந்த பக்கம் கல் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு வந்து நிற்கிறாங்க. இப்போது டைம் ஆகிட்டே இருக்குது, யாராச்சும் வர்றதுக்குள்ளே சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் மாலையை மாற்றிக்கிட்டு இங்கே உக்காருங்க அப்படின்னு சொல்லி சிம்பிளாக ஒரு ஐயரை வச்சு அங்கே கல்யாணம் பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணிவிட்டு ஐயர் மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க நாலு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு பக்கம் யாராச்சும் பார்த்துருவாங்களா வந்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே வேற இருக்காங்க. இந்த பக்கம் நடேசன் கிட்ட போயிட்டு கார்த்திகோட அம்மா அப்பா வீட்டில் சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. என் பொண்ணு எங்கேயோ பேக் எடுத்துக்கிட்டு போனதா இவர் வந்து சொன்னார், இங்கே பாருங்கள், வீட்டில் வந்து வந்து பொண்ணு கேட்டுகிட்டே இருந்தீங்க, உங்கள் பசங்க மூணு பேரும் அந்த பொண்ணோட சேர்ந்துக்கிட்டு என் பொண்ணை ம மனசை என்ன மாற்றுனீங்க, என்ன ஓடி போய் கல் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா, ஒழுங்காக உங்கள் பசங்க நாலு பேரும் எங்கே இருக்காங்க வெளியே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க இவங்க. நடேசன் இருந்துக்கிட்டு என் பசங்க வீட்டில் இல்லை, அவங்க எல்லாரும் வேலைக்கு கிளம்பிட்டாங்க, அந்த நிலா பொண்ணும் எங்கேயோ போயிருக்கு, நீ எதை வச்சு சொல்கிற, என் மர என் பசங்க உங்கள் பொண்ணை கடத்திட்டு போனாங்க, க கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ண முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி இங்கே இந்த பக்கம் பயங்கரமாக வந்து நடேசனும் கார்த்திகோட அம்மா அப்பாவும் சண்டை போட்டுட்ருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சேரன் கார்த்திகோட கழுத்தில் தாலி கட்டிடுறாங்க. கல்யாணம் முடிஞ்சதை எல்லாரும் பயங்கர சந்தோஷத்திருக்காங்க. இப்போது கோயிலில் உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்குது அப்படின்னு கார்த்திகோட அம்மா அப்பா கிட்ட யாரோ வந்து சொல்கிறாங்க. இது கேட்டது அவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சியோட அவசர அவசரமாக கோயிலுக்கு கிளம்பிட்டுருக்காங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிஞ்சிருக்கு. இப்போது நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா.